Welcome to our school Saravanan.
ரெண்டு பேர்ல ஒரு ஆளை நியமிக்க போறீங்க.
ஆமா.
அதுக்கு எதுக்கு 2 மாசம்? உங்களுக்கு இப்பயே
பீஸ் பீஸ் ஆக்குறதுக்கு ஒரு 800.
சார், பழைய பாலுக்கு ஏன் சார் புது ரேட்டு போறீங்க?
அப்படிதான் போடுவேன். மொத்தம் 3600 ரூபாய். உன்னோட இந்த மாச சம்பளத்தில் கழிச்சுக்கிறேன்.
சார், சார், எனக்கு 100 ரூபா தரணும், சேர்த்து எழுதுங்க.
டேய், இதெல்லாம் சொன்னேன்னா உனக்கு எனக்கு பெரிய சண்டை வரும் அப்புறம்.
சண்டையா? வாங்க வாடி மாப்புவா.
வாடா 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 பாப்பா பாப்பா வாடா வாடா.
நிறுத்துங்கப்பா, இது ஸ்கூலா வேற என்ன?
அத அந்த ஆளு கிட்ட சொல்லுங்க. ஆளு மண்டை.
டேய், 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 வாட்ஸ்அப் பண்ணாத, டேய்.
போயா, உன்னைய மாதிரி எத்தனை நாளா பாத்துருப்போம்.
டேய், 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 உன்னைய மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்தேன். வாடா வாடா, டேய் ஏரியா கோடா, வாடா வாடா. சார், உங்களால எனக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு இப்ப.
யோ, அதை விடியா சிங்காரம். சார் சரவண 2 மாசத்துல.
தெரியும் சார், ரெண்டு பேர்ல ஒரு ஆளை நியமிக்க போறீங்க.
ஆமா.
அதுக்கு எதுக்கு 2 மாசம்? உங்களுக்கு இப்பயே பெனால்டி கிக்கு தர்றேன். என்னை மீறி ஒரு கோல் போட சொல்லுங்க, என் போஸ்டிங் பரிசா தர்றேன். ஓகேவா?
டன்.
நான் ரெடி. இப்ப அடி.
ம்.
சார் சார் சிங்காரம், என்னையா ஒரு பாலை தடுக்க முடியல உன்னால.
இது ஃபவுலு. கோல்ல பால தான் போடணும். ஆளையே பால் மாதிரி போட்டு உருட்டி உருட்டி விளையாடுறீங்க.
சாரி மாஸ்டர், நீங்க வேணா கோல் அடிங்க, நான் கோல் கீப்பரா நிக்கிறேன்.
அதெல்லாம் சரி பண்ணி
சுஜி மேம்.
சுஜி வந்துட்டியாடா? இது சிங்காரத்துக்கு சேலஞ்சு. இனிமேல நான் பிடி மாஸ்டர்ல உன்னோட போட்டி மாஸ்டர். இப்ப போடுற கோல்ல என் ஆள் ஆக போற பிளாட்டு. இப்ப பாரு என் விளையாட்டு. தள்ளு. குனியும் போதே முக்குதே.
ஐயோ, யாருக்கு என்ன ஆக போகுது?
என்னடா அது, என்னன்னு அடிக்கவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள பதறாங்க. ஹலோ, பந்து ஜெட்டு வேகத்துல வரும், பி கேர்ஃபுல்.
அடியா.
உன் மேல இருக்க காதல் வெறிய கால் பந்து மேல இருக்கிறேன் பார். என்ன பந்து கிரிவலம் போகுது? அது நேரம் இங்கேயில வருது. ஐயோ, செத்தாண்டா.
சிங்காரம், உனக்கு தடுக்கவும் தெரியல, போடவும் தெரியல.
சும்மா இருங்க சார், கணக்கு வாத்தியார் குறுக்க வந்துட்டாரு. இல்லைன்னா பால் நேரா கோலுக்கு போயிருக்கோம்.
என்னது?
டவுட்டா இருந்தா சொல்லுங்க, ஒரு ஒன் மோர் போமா.
ஏன் இருக்கிறவனை காலி பண்ணவா?
அப்புறம் நான் வண்டியில ஏத்துங்க.
எஸ் டாக்டர், ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தானே வேலைக்கு வந்திருக்க. வந்தன்னைக்கு எல்லா வேலையும் பார்க்க கூடாது. இது ஏன் ப்ராப்பர்ட்டி, இங்கே இரு. போலாம் ரைட்.